நீங்கள் 48 நாள் விரதம் இருந்தாலும் சரி, 27 நாள் விரதம் இருந்தாலும் சரி, 11 நாள் விரதம் இருந்தாலும் சரி, இல்லை நான் 6 நாள் மட்டும்தான் விரதம் இருப்பேன் அப்படின்னு சொன்னாலும் சரி, ஆனால் இந்த வழிமுறைப்படி நீங்கள் விரதம் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். அப்படி எப்படி தான் விரதம் இருக்கணும்? போன முறை நான் இருந்தேன். இந்த முறை முருகப்பெருமானோட அருளால் ஒரு படி அவர் என்னை மேலேற்றி வச்சிருக்காரு. அந்த வழிமுறையை தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நான் நேரடியாகவே வீடியோக்குள்ளே போயிடுறேன். விரதம் இருக்கிறதுக்கு முன்னாடி முக்கியமாக 3 விஷயத்தை நீங்கள் உறுதிப்படுத்திக்கணும். அந்த 3 விஷயம் என்னென்ன? மற்றவங்க சொல்கிற மாதிரி வீட்டெல்லாம் சுத்தப்படுத்தணும், சாமி படங்களெல்லாம் ரெடி பண்ணணும், அந்த மாதிரி நான் சொல்ல வரலங்க. நீங்கள் உறுதிப்படுத்தக்கூடிய 3 விஷயத்தில் முதல் விஷயம் என்னென்னா, நீங்கள் மாலை போட்டு விரதம் இருக்க போகிறீங்களா, இல்லை மாலை போடாமல் காப்பு கட்டாமல் சாதாரணமாக விரதம் இருக்க போகிறீங்களா, அதை நீங்கள் முடிவு பண்ணணும். ரெண்டாவது, நீங்கள் சாப்பிட்டுட்டே இருந்தாலும் பரவாயில்ல, முருகனை துதிச்சிட்டு இருக்கக்கூடிய விரதத்தை கடைபிடிக்கலாம் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ண போகிறீங்களா, இல்லை ஒரு வேளை சாப்பிடாம பட்டினி விரதம் மாதிரி இருந்து அந்த வழிமுறைப்படி நீங்கள் விரதம் இருக்க போகிறீங்களா?